ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். வீடியோ எடுக்கிறோன்னு தெரியாமல ஒருத்தன் குறுக்க நெடுக்க எதுக்கு தான் நடப்பான்னு தெரியாது. என்ன குரல் கொடுத்தாலும் அவன் பாடு சுற்றி சுற்றி நடந்துட்டு இருக்கான். சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கோதுமை மாவு வந்து ஒரு ந நாலு டம்ளர் எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம கலந்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பச்சை பயிறு ஊற வச்சுருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கு இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். மூணு கிழங்கு இருக்குது, அதை வேக வச்சிடலாம். இது எதுக்காக ஃபஸ்ட்டு உப்பு போட்டோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கை வந்து மாவில் சேர்த்து பிசைய போகிறோம். அந்த கிழங்கு கூட வந்து அந்த உப்பு எல்லாம் ஒட்டிக்கும், ஒரே இடமா நின்றோம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் உப்பு போட்டு நல்லா கலந்துடணும். கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கலந்து வச்சிடணும். அதுக்கப்புறமா இந்த கிழங்கை நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து அது கூடவே வந்து முந்திரி ஒரு அஞ்சாறு பல் முந்திரி, அஞ்சாறு பல் பாதாம் போட்டு வேக வச்சுருக்கேன் தண்ணி ஊற்றி. இது வேக வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ரொம்ப நேரம் கரண்டி வச்சு கிண்டிகிட்டே இருக்க வேணாம். டக்குன்னு வந்து அது வந்து நல்லா செவந்து வந்துடும். அதுக்காக இந்த மெத்தடில் நம்ம செஞ்சும் போது ஈஸியாக வரும். இப்போ வந்து சக்கரவள்ளி கிழங்கு வெந்துருச்சு. இதை வந்து மாவில் போட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். கோதுமை மாவில் நல்லா பிசைஞ்சி ஊற வச்சிடலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாவு பிசைஞ்சு வச்சோம்னா சூப்பராக சாஃப்டாக நல்லா வரும் உருண்டு. அதேமாதிரி சப்பாத்தி சுட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ மாவு பிசைஞ்சாச்சு, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே கை அழுத்தினா அழுந்தும், அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பச்சை பயிறு நல்லா ஊறிடுச்சு. அதை வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக சோம்பு, உப்பு போட்டு அரைச்சிடணும். அரைச்சிட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இட்லி தட்டு ஒரே ஒரு தட்டு வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கணும். அப்போ தான் ஒட்டாமல் வரும். அதனால் எண்ணெய் தடவிட்டு இந்த பச்சை பயிரை அதில் வச்சிடணும். அந்த இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு வேக விட்டுடலாம். நம்ம எப்படி வடகறி சேர்த்துக்கலாம் வேக வைப்போம்ல, அந்த மாதிரி. இப்போது ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சோம்பு போட்டு நம்ம வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அது எதுக்குன்னா கலர் கலருக்காக சேர்த்துருக்கேன். வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா பரவாயில்ல. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த மசாலாவும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மிக்சி ஜாரையும் கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கழுவி அது கூடயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலான்னா மாவை வந்து திரட்டிக்கலாம். ஏன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு அடுப்பில் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமாக வேலை ஆகிடும். அதனால் மாவு உருட்டிக்கலாம். இது வந்து இந்த சப்பாத்தி வந்துல ஒரு மாதிரி அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மெல்லிசாக திரட்டும் போதே தெரியும், அப்படியே குழந்த மாதிரி உடஞ்சிரும், அந்தளவுக்கு இருக்கும் சாஃப்டாக மாவு. அதேமாதிரி இந்த சப்பாத்தி வந்து சைட் டிஷ் வேணும்னு இல்லைங்க, கொஞ்சமாக தேங்காய் திருகி அந்த சப்பாத்தி உள்ளே வச்சு கொஞ்சம் சர்க்கரை தூவி குழந்தைங்கிட்ட கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ வந்து இந்த பச்சை பயிறு வந்து வெந்துருச்சு.
அப்படியே இட்லி மாதிரி வெந்துருச்சா? இது வந்து கட் பண்ணும் போதே தெரியும் நமக்கு, அவ்வளோ மெத்துன்னு சாஃப்டாக இருக்கும். இது சாப்பிடும் போது இல்லை, அந்த ஈரல் சாப்பிடுவோம்ல, ஆட்டு ஈரல் வாங்கி கிரேவி பண்ணுவோம்ல, அது எப்படி டேஸ்ட் இருக்கும், அந்த டேஸ்ட் இருக்கும். இது கடிக்கும் போது சப்புன்னெலாம் இருக்காது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்படி இருக்குமோ நினைக்காதீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக வந்து இந்த பச்சை பயிரும் கட் பண்ணி கொட்டிட்டு நல்ல ஒரு கொதி வரட்டும்னு சொல்லி நம்ம கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை தூவிடணும். அவ்வளோதான், டிஷ் ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. இப்போ சப்பாத்தியும் ரெடி ஆகிடுச்சு. இது கூட வச்சு சாப்பிடும் போதில் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே போயிட்டே இருக்கும். ஒரு நாலு சப்பாத்தி எப்படி போகுதுன்னே தெரியாது, அந்தளவுக்கு இந்த கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன டிஃபனுன்னு சொல்லுங்கள். நீங்கள் எதனா புதுசாக எதாவது செஞ்சுருக்கீங்கன்னா அதையும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு கிரேவி வேணாம் அப்படின்னா இந்த சப்பாத்தியில் வந்து தேங்காய் பூவும் சர்க்கரையும் வச்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா பாய்.